சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அமெரிக்க உளவு விமானத்தை வீழ்த்திய கவுதிகள் மதிப்பு 250 கோடி. இஸ்ரேலில் ஹெக் செய்யப்பட்ட கூகுள் மேப் லெபனானில் இருப்பது போல் காட்டியதால் பீதி. ஈரான் கிஸ்புல்லா இஸ்ரேலை எந்த நேரத்திலும் தாக்கலாம், அதிகரிக்கும் எச்சரிக்கை. அமெரிக்காவின் மிகப்பெரிய பலம் அதன் உளவு கட்டமைப்பாகும். இதற்காக அமெரிக்கா நம்பியுள்ள மிக முக்கிய ஆயுதம் MQ-9 Reaper விமானங்கள் ஆகும். வழக்கமாக விமானங்கள் 30,000 முதல் 42,000 அடி உயரம் வரை பறந்து செல்லும். ஆனால் இந்த MQ-9 Reaper உளவு விமானங்கள் 55,000 அடி உயரம் வரை பறந்து செல்லும் தன்மை கொண்டவை. சுமார் 24 மணி நேரமும் தொடர்ந்து வானத்திலேயே பறக்கும் வகையில் எரிபொருள் திறன் கொண்டவை. எதிரிகளின் நிலைகளை தெளிவாக புகைப்படம் எடுத்து அனுப்பும் வசதி இந்த விமானங்களுக்கு காணப்படுகின்றது. இவற்றினாலேயே அமெரிக்கா இந்த விமானங்களை மலை போல நம்பியுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமானத்தின் மதிப்பு 30 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்திய மதிப்பில் சுமார் 251 கோடி ரூபாய் ஆகும். இதன்படி ஏமனை உளவு பார்ப்பதற்காக அமெரிக்கா தொடர்ந்து இந்த MQ-9 Reaper விமானங்களையே பயன்படுத்தி வந்த நிலையில் அதனை கூர்மையாக கண்காணித்து அவ்வப்போது கவுதிப்படைகள் வீழ்த்தி வருகின்றன. இதற்காக தரையிலிருந்து வான் நோக்கி தாக்கும் அதிநவீன ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரித்துள்ளதாக ஏமன் கவுதிகள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலின் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள செய்தியில் ஏமனின் ஏடன் பகுதியில் அமெரிக்காவின் MQ-9 Reaper சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதுபோன்று 6 உளவு விமானங்களை வீழ்த்தியுள்ளதாக கடந்த மே மாதம் கவுதிகளின் செய்தி தொடர்பாளர் ஜஹியா சாரி அறிவித்து இருந்தார். தற்போதைய விமானத்தையும் சேர்த்து இதுவரை அமெரிக்கா 7 உளவு விமானத்தினை இழந்துள்ளது. இதன் ஒட்டுமொத்த மதிப்பு சுமார் 1750 கோடி ரூபாவாகும். இதற்கு இடையில் மத்திய கிழக்கில் GPS system hack செய்யப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அச்சமடைந்தனர். அவர்கள் அனைவரும் லெபனானில் இருப்பது போல் காட்டப்பட்டதால் கடும் பீதியடைந்தனர். முன்னதாக ஈரான் தாக்குதல் காரணமாக GPS சிஸ்டங்களை நிறுத்தி வைத்திருந்ததாக இஸ்ரேல் தெரிவித்து இருந்தது. இருப்பினும் தற்போது ஏற்பட்டுள்ள கோளாறுகள் குறித்து விவாதித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த ஏப்ரல் முதல் ஈரான் நடத்திய தாக்குதல் அமெரிக்காவின் உதவியுடன் முறியடிக்கப்பட்டது. ஆனால் இம்முறை அதைவிட பலமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்த உள்ளதாக போர் ஆய்வு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் தரப்பு சொந்த மண்ணில் தாக்குதலை தடுக்கும் நோக்கில் ஈரான் மீது முன்கூட்டியே தாக்குதல் நடத்த வாய்ப்பிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அழைப்பு விடுத்து அவசர கூட்டம் ஒன்றில் நாட்டின் முதன்மை உளவு அமைப்புகளான மொசாத் மற்றும் ஷின்பெட் ஆகியவையின் தலைவர்களும் பாதுகாப்பு அமைச்சர், ராணுவ தளபதி ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
கடந்த முறை ஈரான் மட்டுமே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இம்முறை பல முனைகளில் இருந்தும் தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் நடத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. கடந்த முறை இஸ்ரேலினை எச்சரிக்கும் தாக்குதலினை மட்டுமே ஈரான் மேற்கொண்டது. இதனால் இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் இம்முறை குறிப்பிடத்தக்க சேதத்தினை ஏற்படுத்தும் தாக்குதல்களை ஈரான் மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அமெரிக்காவின் மத்திய கட்டளை அமைப்பு தளபதி இஸ்ரேலுக்கு வருகை தந்துள்ளார். ஜூலை 30ஆம் தேதி கிஸ்புல்லாவின் ராணுவ தளபதி ஒருவரை இஸ்ரேல் படுகொலை செய்த நிலையிலேயே நெருக்கடி அதிகரித்தது. அத்துடன் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியை தெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதும் இஸ்ரேல் மீதான கோபத்தை அதிகரிக்க செய்தது. ஈரான் கூடிய விரைவில் எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தும் என்பதால் இஸ்ரேலியர்கள் பீதியில் உள்ளனர். இதேவேளை ஈரான் மற்றும் கிஸ்புல்லா அமைப்பு ஒன்றாக இணைந்து எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்று G7 உறுப்பு நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. 3 பெயரிடப்படாத ஆதாரங்களை மேற்கோள் காட்டி பிளிங்கன் அமெரிக்க நட்பு நாடுகளுடன் ஒருங்கிணைந்த ஒரு மாநாட்டு அழைப்பை கூட்டி ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லா மீது தூதரக அழுத்தம் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அழைப்பின் போது ஆக்சியோசின் கூற்றுப்படி வேலை நிறுத்தங்களின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவது பிராந்தியத்தில் ஒரு பரந்த போரை தடுக்க சிறந்த வாய்ப்பு என்று பிளிங்கன் வலியுறுத்தினார். தொடர்ச்சியாக இத்தாலியின் வெளியுறவு மந்திரி அன்டோனியோ தஜானி G7 உள்ள அவரது சகாக்கள் மத்திய கிழக்கில் தற்போதைய மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரையும் தீவிரப்படுத்த வழிவகுக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். தஜானி தலைமையில் மாநாட்டின் போது G7 அமைச்சர்கள் லெபனானில் தொடங்கி நெருக்கடியின் பரந்த பிராந்திய பரவலுக்கு வழிவகுக்கும் சமீபத்திய நிகழ்வுகள் குறித்து வலுவான கவலையை வெளிப்படுத்தினர் என்று ஒரு அறிக்கை தெரிவித்துள்ளது. உரையாடல் மற்றும் நிதானத்தின் பாதையை தடுக்கும் மற்றும் புதிய விரிவாக்கத்தை ஊக்குவிக்கும் எந்தவொரு முயற்சியிலிருந்தும் விலகி இருக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினரை நாங்கள் அழைக்கிறோம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. G7 கூட்டத்தின் அறிக்கை காசாவில் போர் நிறுத்த உடன்படிக்கையை முடித்து அங்கு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்கவும் அதேபோல் பாலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை தீவிரப்படுத்துவதில் G7 நாடுகளின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த G7 நாடுகளாக America, England, Canada, Germany, France, Italy மற்றும் ஜப்பான் ஆகியவை உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலிய படைகள் கடந்த அக்டோபர் மாதம் முதல் தினமும் காசா பகுதியில் குண்டுவீசி தாக்குதல் நடத்தி பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று பலரை கடுமையாக காயப்படுத்தி வருகின்றனர். காசாவின் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ வசதிகளை இஸ்ரேல் குறிவைத்து இருப்பது குறிப்பாக பேரழிவை ஏற்படுத்தியது. இஸ்ரேலின் படைகள் மருத்துவர்களையும் மனிதாபிமான ஊழியர்களையும் கொன்றுவிட்டமை பாதிக்கப்பட்டு பாலஸ்தீனியர்களுக்கு சேவைகளை வழங்குவதை இன்னும் கடினமாக்குகின்றது. இப்போது காசா பகுதியின் பரந்த பகுதிகள் இடிந்து கிடக்கின்றன. சிறிய மருத்துவ வசதிகள் கூட இல்லை மற்றும் பலர் பட்டினியை எதிர்கொள்கின்றனர். இதனை பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டியின் தலைவர் ஜூனிஸ் காதீப் அல் ஜசீராவுடன் பேசும்போது இந்த அழுத்தமான விடயங்களை பற்றி விவாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை வடக்கு இஸ்ரேல் மீது ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஆயிலட் கஷகரில் உள்ள இஸ்ரேலிய ராணுவத்தின் 91வது பிரிவின் படை முகாம்களை ஆளில்லா விமானங்கள் படையடி மூலம் தாக்கியதாக கிஸ்புல்லா கூறினார். லெபனான் குழு இஸ்ரேலிய வீரர்கள் நேரடியாக தாக்கியதில் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்ததாகவும் கூறியது. இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதலை உறுதிப்படுத்தியது. இது ஒரு ராக்கெட் தாக்குதல் என்று கூறியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.